ஜென்ரல் பண்ணிட்டு கவர்மெண்ட்டில் இருந்தோடனே அவன் போய் படிச்சிருவேன்னு ஆசைப்பட்டேன். நல்லா வேலைக்கு நான் போயிடுவேன் ஆசை. அவன் ஆசையை கஷ்டப்பட்டு நானும் கருமாயப்பட்டு படிக்க வச்சு வேலைக்கு போயிடுவேன்னு நினச்சேன். அவன் வாத்தியாருக்கு gift வாங்க போறேன்னு போனவன் லாரிக்காரன் அடிச்சு போட்டு தூக்கி கோழி குஞ்சு தூக்கி போட்டு அப்படி தூக்கி போட்டுட்டு போயிட்டான். என்னால் முடியலை. என் குடும்பத்தை அவன் தான் தூக்கி வச்சு பாப்பி, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் கஷ்டம் நாலு வருஷம் தான்மா, நம்ம படிச்சு வேலைக்கு போனோன்னா உங்கள் கஷ்டம்லாம் தீர்ந்துரும் சொன்னேன். கும்மியை படிச்சுட்டு என் மகனை நினச்சி நினச்சி என்னால் ஒன்றுமே முடியலை. எனக்கு நீ என் குடும்பத்தை காப்பாத்துறேன்னு ஒருத்தன் மூணு பிள்ளை பெற்று ரெண்டு பிள்ளை போச்சுன்னு ஒரு பிள்ளைதான் இருக்கு. எனக்கு வேற வழியே இல்லை. என் குடும்பத்தை காப்பாற்றணும். எனக்கு அம்மா நீங்களே, நம்ம வீட்டில் யாரும் ஒருங்களை பொம்பளை பிள்ளை இல்லை. அண்ணன் மூத்தவனே இறந்து போயிட்டியாம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா உங்களைன்னு சொல்லுவேன். மூத்தவன் என் குடும்பத்தில் நான், எங்கள் வீட்டுக்காரு, என் பையங்க மூணு பையன் பெற்றேன். ஒரு பையன் இறந்து போயிட்டேன், மூத்த பையன். ரெண்டாவது பையன் ஒருத்தன் இருக்கேன், அவன் டுவெல்த்து படிச்சுட்டு வீட்டில் இருக்கேன். வறுமை கஷ்டத்தினால அவன் வேலை படிக்கலை, அவன் வேலைக்கு போனேன். இவனத்தை நாங்கள் படிக்க வருஷம் கஷ்டப்பட்டு நிறைய புருஷனை வேலை பார்த்து அவர் அண்ணனுக்கு வேலை பார்த்து அது எங்கள் ஆசை வேலைக்கு போனேன். என் வீட்டில் நாங்கள் இருந்துருவோம். நான் நூறு நாளைக்கு தான் போவேன். அதனால நான் கஷ்டப்பட்டு என் பையன் நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கி ஃபஸ்ட்டில் வரணும்னு நினச்சி ஆசைப்பட்டேன். இன்ஜினியர் ஆயிருவேம்மான்னு சொன்னேன். ஜென்ரல் பண்ணிட்டு கவர்மெண்ட்டில் இருந்தோட அவன் போய் படிச்சிருவேன்னு ஆசைப்பட்டேன். நல்லா வேலைக்கு நான் போயிடுவேம்மான்னு ஆசை. அவன் ஆசையை கஷ்டப்பட்டு நானும் கருமாயப்பட்டு படிக்க வச்சு வேலைக்கு போயிடுவேன்னு நினச்சேன். கடைசியில் என் பையன் என்னை இடையில விட்டுட்டு போ என் பையன் மூணாவது பையன் அவன் வாத்தியாருக்கு gift வாங்க போறேன்னு போனவன் லாரிக்காரன் அடிச்சு போட்டு தூக்கி கோழி குஞ்சு தூக்கி போட்டு அப்படி தூக்கி போட்டுட்டு போயிட்டான். என்னால் முடியலை.
நாங்கள் ஸ்கூல் கோயிலுக்கு தான் அன்றைக்கி போயிட்டு வந்தோம். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வாத்தியாருக்கு மறுநாள் கல்யாணம், புதன்கிழமை gift வாங்க போறேன்னு போனேன். அங்கே போன இடத்துல லாரிக்காரன் பாட்டில் தூக்கி போட்டு அடித்து தூக்கி போட்டு போயிட்டேன். எனக்கு அங்கேருந்து போனேன், ஸ்கூல்ல இருந்து போன அடித்தான் பையன் அவனை ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டேன். கதறிட்டு ஓடிட்டேன்.
இப்படிலாம் ஆகும்னு எதிர்பார்த்துருக்கீங்களா?
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. என் குடும்பத்தை அவன் தான் தூக்கி வச்சு பாப்பி, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் கஷ்டம் நாலு வருஷம் தான்மா, நான் படித்து வேலைக்கு போனோன்னா உங்கள் கஷ்டம்லாம் தீர்ந்துரும் சொன்னேன். நான் அதோட தான் கஷ்டப்பட்டு நூறு நாளைக்கு போய் என் பையனை கஷ்டப்பட்டு எங்கள் வீட்டுக்காரர் அன்னன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வந்தேன். காசு கொடுத்து வட்டிக்கு வாசிக்கு வாங்கி வச்சுட்டு என் பையனை படிக்க வச்சு படித்து நான் நல்லா மார்க் வாங்கிடுவேன், நல்லா வேலைக்கு போயிடுவேம்மா, உங்கள் கஷ்டம்லாம் தீர்ந்துரும் சொன்னேன். அது ஆனால் எப்போ போனாலும் அவன் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டாக வருவேன். போட்டியாக இருந்தாலும் ஸ்கூலில் இருந்து எல்லாமே அவன் வந்து ஸ்கூலில் அவன் தான் லீடர். நல்லா படிப்பேன், நல்லா எல்லாரோடையும் ஃப்ரெண்டாக பழகுவேன், எல்லாரோடையும் நல்லா வச்சுக்கிருவேன், யாருக்கு என்ன உதவி வேணாலும் செய்வேன். அப்படிப்பட்ட பையனை இந்த கடவுளை கூட்டிக்கிட்டாரு. என்னால் என்னது நைட்டுலாம் தூக்கமே வருதுல. என் மகனை நினச்சி நினச்சி என்னால் ஒன்றுமே முடியலை. எனக்கு நீங்கள் நான் பெத்த மகன் இன்னொருத்தன் பன்னெண்டாவது படிச்சுட்டு வேலைக்கு கூலி வேலைக்கு போனேன். அவனுக்கு எதுனாலும் முதலமைச்சர் பார்த்து கவர்மெண்ட் வேலை எதுனாலும் ஒரு சாப் வாழ்வாதாரமாக இருக்கு. வாழ்வாதாரம் என் பிள்ளைக்கு எதுனாலும் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு எதுனாலும் ஒரு என் குடும்பத்துக்கு வேறு வேலை. எங்கள் வீட்டுக்காருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசாயிடுச்சு. என்னால் நடக்க ஒன்றும் ஜீவனே இல்லை. என் பையனை நினச்சி நினச்சி ஒவ்வொரு நாளும் காய்ச்சல் மண்டிடுவது. நான் ஊசி போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னால் நீ எந்திரிச்சு நான் நடமாடுறேன்னா என்ன என் குடும்பத்தை காப்பாத்துறேன்னு ஒருத்தன் மூணு பிள்ளை பெற்று ரெண்டு பிள்ளை போச்சுன்னு ஒரு பிள்ளைதான் இருக்கு. எனக்கு வேற வழியே இல்லை. என் குடும்பத்தை காப்பாற்றணும் கவர்மெண்ட்டு தான். நான் வாழ்வாதாரத்துலேருந்து எதுனாலும் என் பிள்ளைக்கு ஒரு கவர்மெண்ட் உதவி பார்த்து செய்யணும். முதலமைச்சர் ஐயா, என் குடும்பத்தை பார்த்து நாங்கள் இந்த உலகத்தில் நடக்கணும். என் பிள்ளைக்கு நீங்களே பார்த்து உதவி வைக்கணும். என் பிள்ளைக்கு எதுனாலும் வேலை பார்த்து கொடுங்க சார். எனக்கு என் பிள்ளை நல்ல மார்க் வாங்கியிருக்கேன், நல்ல நிலைமைக்கு வந்துட்டு. அதனால அவனை நம்பிதான் நான் இருந்தேன். இவன் கூலி வேலைக்கு போனவன் டுவெல்த்து முடிச்சுட்டு இவன் வீட்டில் இருக்கேன். அவனுக்கு நீங்கள் தான் பார்த்து என் பிள்ளைக்கு இதனாலும் ஒரு வேலை பார்த்து லைசன்ஸோடு எடுத்து வச்சிருக்கேன். எதுனாலும் ஒரு உதவி பார்த்து செய்யுங்க sir. நகராட்சியில் எதுனாலும் முதலமைச்சர் ஐயா நீங்கள் பார்க்கணும். நாங்கள் நடமாடுறோம் என்னென்னு நாங்கள் தெருவில் நடம உலகத்தில் என் பிள்ளை என் குடும்பத்தை நீங்கள் பார்த்து நடக்க. அந்த பையனை அம்மா அம்மான்னு சுற்றி சுற்றி ஓடியாந்துரு. போயில ஸ்கூலுக்கு போயில பாயின்னு சொல்லேன். நான் ஸ்கூலுக்கு போகிறேன்னா பாய் டாட்டா சொல்லுவேன். எனக்கு முத்தம் கொடுப்பேன். என்னை காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போவேன் என் பையன். அங்கே ஸ்கூல்லேயும் நல்ல பேர் உண்டு அவனுக்கு. நல்லா படிப்பேன், நல்லா இருப்பேன். ஸ்கூல் டீச்சர் வாத்தியாரெல்லாம் அவனுக்கு உசுறு குசுராக இருப்பான். நல்ல நீ அம்மா அம்மான்னு சுற்றி சுற்றி ஓடியாந்துரு. ஸ்கூல்லேருந்து வந்தாலும் நான் வேலைக்கு போய்ட்டு எனக்கு காப்பி போட்டு கொடுப்பேன். தோசை போட்டு முடியல எனக்கு தோசை சுட்டெல்லாம் கொடுப்பேன். எனக்கு எல்லா வேலையும் பையன் பார்ப்பேன். அவன் எனக்கு அப்படி வச்சுக்கிடுவேன். நடக்க விட மாட்டேன். எனக்கு ஒரு வேலை கூட பார்க்க விட மாட்டேன். எனக்கு அம்மா நீங்களே, நம்ம வீட்டில் யாரும் உங்களை பொம்பளை பிள்ளை இல்லை. அண்ணன் மூத்தவனே இறந்து போயிட்டே அம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா உங்களேன்னு சொல்லுவேன். அப்பா பாவம் கஷ்டப்படுறாரு. அண்ணனுக்கு வேலை அவருக்கு ரெண்டு நாளைக்கு போவார், ரெண்டு நாளைக்கு முடியாமல் வந்துச்சு வீட்டில் இருந்துடுவார். அதனால் அப்பாவையும் நான் பார்த்துக்கிறேன்மா, நீங்கள் அழுகாதியம்மா, நம்ம குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன். நான் பெத்த பையன் இருக்கேன்னு தைரியமாக இருந்து கூலி வேலை பார்த்துக்கிட்டு தைரியமாக கடைசியில் என் பிள்ளைய விட்டுட்டு ஏமாத்திட்டே போயிட்டேன். எனக்கு ஒரு வழி இல்லை. நான் டெய்லி என் பிள்ளை நினச்சி நினச்சி ஒவ்வொரு நிமிஷமும் செத்துக்கிட்டேன். என் குடும்பம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. எதுனாலும் பார்த்து என் பிள்ளைக்கு வாழ்வேன். எதுனாலும் என் பிள்ளைக்கு பார்த்து ஒரு கவர்மெண்ட் வேலை எதுனாலும் உதவி. என் பிள்ளை அவன் வேலை பார்க்கலைனாலும் இவன் ரெண்டு பிள்ளையும் போச்சு. எனக்கு இன்னும் ஒருத்தந்தே இருக்கு. டிரைவர் லைசன்ஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன். எதுனாலும் கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருந்தனாலும் எதுனாலும் ஒரு உதவி பண்ணி என் பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடுங்க. அதுக்கு நீங்கள் எனக்கு உதவி பண்ண.
என் பேர் கார்த்திகேயன். நான் பன்னெண்டாவது முடிச்சுட்டு என் தம்பி காலேஜ் போகிறதுக்காண்டி நான் அவனுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் அவனுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணேன் sir. இப்போ நான் எங்கள் கூட பிறந்த மூணு பேர் sir. ஒன்று அண்ணன் மூளை வளர்ச்சி கம்மியாகி இறந்து போயிட்டான். ரெண்டாவது தம்பி sir. அவன் படிப்பு செலவுக்காண்டி நல்லா காசு பணம் ச இது படிக்க வச்சு நல்லா வா வாழ்வாதாரத்தை முன்னேறதுக்காண்டி என்னையும் காலேஜ் டுவெல்த்து முடிச்சுட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணி நல்லா போகட்டும் காலேஜ் படிக்கட்டும் அப்படின்னு நான் அவனை அவளோட அவ எதிர்பார்த்தேன் sir. கடைசியில் பார்த்தா அந்த மாதிரி நல்லா படித்து ஐபிஎஸ் ஆவேன் இல்லை கலெக்டர் ஆவேன். அவன் அவ்வளோ தூரம் முயற்சி பண்ணான் sir. டுவெல்த்து முடித்தோன்னே நல்லா மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணான். முடிஞ்ச வரைக்கும் அவனால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டான் sir. எல்லாத்துலேயும் எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே தான் sir எடுத்தான். அவளுக்கு அவ்வளோ சப்போர்ட், வீட்லேயும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணோம் sir. கடைசியில் என்னோட கூட இருப்பான், என்னோட வளர்ந்து நல்லாமே ரெண்டு பேரும் ஒன்றா தான் sir தூங்குவோம் வைப்போம். இப்போ அவன் இல்லாதது ரொம்ப இழப்பா இருக்குது அதான் சார், அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
எவ்வளவோ இப்போ சொல்கிறேன், படி படித்து வாழ்க்கையில் முன்னேறா முன்னேறான்னு எவ்வளவோ சொல்கிறேன் sir. அவன் சேர்றா கார்த்தி, உன் கஷ்டத்தை நீனும் படிக்கலை, நீனும் வாழ்க்கையில் முன்னேறணும், நான் சப்போர்ட் பண்ணுறேன்டா, நீ எங்கே போனாலும் நானும் கூட வரேன்டா, உன்னை எல்லாத்துலேயும் இழு வேலையில் இழுத்து விட்டு சேர்த்து விட்றேன்டா. அவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை அவ்வளோ சப்போர்ட் பண்ணான் sir. அவன் கூட இல்லாதது அவ்வளோ இழப்பாக இருக்குது. எங்கே போனாலும் கூட வருவோம் போவோம், எல்லா இடத்துலையும் இது பண்ணுவோம் sir, இருப்போம் வைப்போம். வீட்டில் அப்பாவும் முடியாத ஆள், மூ மூ மூளை அவருக்கும் வேலைக்கு போய் கா கா அவர் வேலைக்கு போனால் தான் sir காசு. தம்பி ஒரு ஆள் தான் நல்லா சப்போர்ட்டாக இருந்தான். நானும் அப்பப்போ அன்னன்னைக்கு ஏதாவது வேலைக்கு போய் அவனுக்கு படிக்க வைக்கிறதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவேன் sir. இப்போ ஏதாவது வீட்டுக்கு நான் ஒரு பிள்ளை தான் இருக்கேன். வீட்டில் யாரும் அவ்வளோ தம்பி தங்கச்சி யாருமே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் இருந்தால் ரெண்டு பேரும் இறந்துட்டா நான் ஒரு ஆள் தான் sir இருக்கேன். என் பேர் கார்த்திகேயன் sir. அவன் வாழ்க்கை அவன் அவன் கூட தான் எப்போவுமே சுற்றுவோம் வைப்போம், அவன் கூட தான் இருப்பேன். கடைசியில் பார்த்தா அவன் இந்த நிலைமைக்கு போயிட்டான். நான் ஒரு ஆள் தான் இப்போ தூங்கும்போது அவன் நினப்பாவே ஓடிக்கிட்டு இருக்கு மனசு ஃபுல்லாக. அவன் என்னத்தையோ ரைட்டு கூட எப்போவுமே என் கூட தான் இருப்பேன். வீட்டுக்கு வந்தாலும் வச்சாலும் வாடா அப்படின்னு அவ்வளோ கூட்டிகிட்டு போவேன் வைப்பான். இப்போ அவன் இல்லாதது பேரிழப்பாக இருக்குது. எவ்வளவோ க நைட்டு கனவுல தூங்கும்போது வைக்கும்போது அவன் நினப்பாவே வருது. நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். ரொம்ப மனசு மன உளைச்சலாக மன கஷ்டமாக அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னும் அழுதுகிட்டு இன்னும் மனசே கேட்காம நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். வீட்டில் ஒரு புள்ள தான் இருக்கேன். எங்கள் அப் அப்பா அப்பா முடியாமல் கூலி வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க, வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பப்போ அன்னன்னைக்கு போனால் தான் சவாரி, அன்னன்னைக்கு போனால் தான் வண்டி ஓட்டுறாங்க. அவரும் முடியலை. ரெண்டு பேரும் இறந்ததுனால அவருக்கு மனசு பேரிழப்பாக இருக்குது. எவ்வளவோ அவரும் சொல்லி புலம்புறாரு, மனசு கஷ்டப்பட்டு அவரும் வண்டி ஓட்டி அவருக்கு ஐம்பத்தி ஆறு வயசு ஆகுது. அவர் ஒரு ஆளுக்கு அவர் ஒரு ஆள் போனால் தான் sir வீட்டில் சம்பளம், இல்லாட்டினா அவர் அன்னன்னைக்கு போனால் தான் அன்னன்னைக்கு சம்பளம். மைண்டு கொலாப்ரேஷன் ஆகி மைண்டு எவ்வளவோ சேஞ்ச் பண்ணி அந்த அளவுக்கு மனசு க பாரப்பட்டு கஷ்டப்பட்டு என்கிட்ட புலம்புறாரு sir. வண்டிக்கு போனாலும் அவன் முன்னாடி நான் அவனை நினச்சி அவ்வளோ புலம்புறாரு sir. எவ்வளவோ அவன் வண்டி ஓட்டும் போது அவனை முன்னாடி தான் அவன் மூஞ்சி நினவா வருது. ரெண்டு பிள்ளைய பெற்றோம், கடைசியில் ஒரு பிள்ளை தான் இருக்குது அப்படின்னு அவர் கஷ்டப்பட்டு அவர் அழுகுறாரு sir. இது அதனால் முதலமைச்சர் ஐயா தான் என்ன என்னத்தையோ எங் எங்களுக்கு குடும்ப கஷ்டத்துக்கு உதவி பண்ணி என் குடும்பத்தை முன்னோ முன்னோக்கி கொண்டு போகிறதுக்கு அவர் தான் sir வழி வகுக்கணும்.